வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 2 வாரம் ஆயிடுச்சா. அந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி Ilankai இருந்த அந்த ஒரு நிலைமையே வந்து ரொம்பவுமே மோசமான ஒரு கவலைக்கிடமான நிலைமை அப்படின்னே சொல்லலாம். பல பேரோட உயிர்கள், பல பேர் காணோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. பல பேரோட வீடு, வசதி, அவங்களோட வாகனங்கள் எல்லாமே ஆக்சுவலாக வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற சோஃபா, டிவியிலேருந்து எல்லாமே அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது தானே. ஸோ எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் அப்படிதான் வேனிஷ் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது வந்து ரொம்பவுமே மனதை உலுக்கிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு சுனாமிக்கு அடுத்து அதுக்கப்புறமா ஒரு வெள்ளப்பெருக்கம் வந்துருந்துச்சு 2016. அதுலேயுமே கூட ஓரளவுக்கு மக்கள் தப்பிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சுனாமியில் இல்லை, 2016 வெள்ளப்பெருக்கில். ஆனால் இந்த வெள்ளப்பெருக்கு வந்து ரொம்பவுமே மக்களை கஷ்டப்படுத்தி ரொம்பவுமே உயிரை எடுத்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக வந்து என்ன ப்ரோ 2 வாரத்துக்கு அப்புறமா இதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது 2 வாரத்துக்கு அப்புறமா. நானுமே கூட அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எந்த ஒரு தருணமுமே வந்து அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு நேரத்தில் மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்ந்து தான் ஆகணும். ஏன்னா எப்போ வேணாலும் ஒரு மழை வரலாம், எப்போ வேணாலும் ஒரு புயல் வரலாம், வந்து எல்லாத்தையுமே இடிச்சிட்டு போயிடலாம். ஸோ முடிஞ்ச வரை இருக்கிற மூமெண்ட்டில் சந்தோஷமாக இருங்க. ஏன்னா குடும்பங்கள், நண்பர்கள் யாராக வேணா இருக்கலாம், அவங்க தான் கடைசியில் பார்த்தது பார்க்காததுன்னு இருக்க போகிறாங்க. ஏன்னா வாகனம் போயிருச்சு, வீடு போயிருச்சு, வீட்டுக்குள்ளே இருந்த பொருட்கள் போயிருச்சு, துணிமணி போயிருச்சு, சில பல இடங்களில் சொந்தங்கள் கூட கைவிட்டு போயிட்டாங்க. ஸோ அது வரைக்குமே நம்ம என்ன பண்ணோம், அவங்க கூட எவ்வளோ வாழ்ந்திருக்கோம், அவங்க கூட எவ்வளோ நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது தானே. அந்த ஒரு கேள்விக்குறினால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரை அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம இன்னைக்கு செல்ஃப் கேரில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் பார்க்க போகிறேன். ஏன்னா எனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இந்த மதராசி படம் வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவுமே பிரபலமாயிருச்சு. ஆக்சுவலாக அனிமல் இன்ஸ்டிங்க்ட் தான் என்ன, அது வந்து நமக்குள்ளே இருக்கா? ஓகே, சிவகார்த்திகேயன் மாதிரி அந்த ஒரு படத்தில் இருக்கிற ரகு கேரக்டருக்கு மட்டும்தான் இருக்கா? மோப்பம் பிடிச்சி போயிட்டு அவரோட லவரை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான் அது உதவுதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை, அதையும் தாண்டி மனிதரோட வாழ்க்கையில் நிறையவே உதவுது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து நம்ம இன்னைக்கு ஃபேஷனில் செக்ஸையும் அப்படியே வந்தோம்னா என்னது பிளெயின் கலர்ஸையும் ஒன்றாக்கி ஒரு ஃபேஷன் நம்ம உருவாக்க போகிறோம். உருவாக்கலாம் கிடையாது, ஆல்ரெடி உருவானது தான். நம்ம அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு ரஜினி முருகன் படத்தில் அதிகமாக அது யூஸ் ஆயிருக்கு, ரெண்டு இடத்துலையும் சிவகார்த்திகேயன். சரி, ஓகே. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டிடியூட். ஆட்டிடியூடில் வந்து பேஷன் அப்படிங்கிறது என்ன, வாழ்க்கையில் பேஷன் ஒன்று இருக்கணும் ப்ரோ, முக்கியத்துவம் அதுதான், முன்னாடியே இருக்கணும் அதுதான் அப்படின்றோம். ஸோ பேஷன்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டில் பார்க்க போகிறது அர்னால்டு அவர்கள். ஸோ அர்னால்டு அப்படின்னு சொன்னாலே அவரை பற்றி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். பட் இன்றைக்கி அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்க போகலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு. கண்டென்ட் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்க போகுது. அதனால நாங்கள் செல்ஃப் கேர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தான். ஸோ அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா வந்து மிருகங்களோட இருக்கிற அந்த ஒரு குணங்கள் வந்து நமக்கும் இருக்குதா அப்படிங்கிறது தான். ஸோ மிருகங்கள் என்ன மாதிரியெல்லாம் செயல்படுதோ அது வந்து மக்களுக்கும், அதாவது மனிதர்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். பட் சயின்ஸ் ஃபிக்ஷன்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பண்ணுற எல்லா காரியத்துலையுமே ஒரு மிருகத்தோட குணம் தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. உதாரணத்துக்கு மனிதனுக்கு 6 அறிவு இல்லையா? ஸோ 6 அறிவுல அந்த 5 அறிவுமே வந்து ஒவ்வொரு மிருகங்களுக்குமே இருக்குது. உதாரணத்துக்கு when it's come to a animal, okay, இந்த பாலூட்டிகள் அப்படி இல்லைன்னா நடக்கக்கூடிய தாவக்கூடிய உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 5 to 4 அறிவுகள் வந்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதையும் தொடர்ந்து பறவைகளுக்கு 3 அறிவு, மீன்களுக்கு 2 அறிவு அப்படின்னு ஒரு பெரிய லைனே இருக்குது, சரியா? ஆனால் அந்த அறிவு எல்லாத்தையுமே சேர்ந்தவன் தான் மனிதன். ஆறாவதாக வந்து அவனுக்கு சிந்திக்கிறதுக்கான அறிவுமே இருக்குது. அதனால் வந்து அவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகலாம், சரியா? ஆனால் அந்த 5 அறிவுலையுமே வந்து இருக்கிற மிருகங்களோட குணங்கள் தான் மனிதனை காப்பாற்றி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ அதனால தான் நம்ம இது வரைக்குமே செல்ஃப் கேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே உணர்றோம், சரியா? அதுக்கப்புறமா தான் நம்ம மனிதனாக உணர்றோம். அதுக்கெல்லாம் முன்னாடி செல்ஃப் கேர் அப்படிங்கிறத உணர்றதுக்கு காரணம் அந்த 5 அறிவுகள் தான். அந்த 5 அறிவுகளுமே வந்து சில பல மிருகங்களோட குணங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது சண்டை போடுறது, நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கிறது, முடிஞ்ச வரை பாயிறது பதுங்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பாயிறது பதுங்கிறது எல்லாமே வந்து ஒரு மிருகங்களோட குணங்கள் தான். உதாரணத்துக்கு அது வந்து சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வாழ்றதுக்கு எது கூட வேணாலும் சண்டையும் போடலாம், நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட். ஸோ இது எந்த ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து நமக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மான்கள். மான்களா என்ன சொல்றீங்க? ஆக்சுவலாக வந்து சிங்கத்தோட ஒரு குணம் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, சண்டை போடுறது அப்படிங்கிறது இல்லை. ஆக்சுவலாக வந்து சிங்கத்தோட குணம் வேட்டையாடுறது, சரியா? அதோட பசிக்காக வேட்டையாடும், அது சண்டை போடணுன்ற அவசியமே கிடையாது. பட் மான்கள் அப்படிங்கிறது வந்து அது வாழணும், அது வாழ்றதே வந்து பெரிய விஷயம் தான். ஏன்னா எப்போ வேணாலும் ஒரு சிங்கமோ புலியோ ஏதோ ஒன்று வந்து அடிச்சுட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட அந்த ஒரு ட்ரைப் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு ஸ்குவாட் இருக்குது தெரியுமா, அவங்க கூட ஏதாச்சும் ஒரு சண்டை நடக்கலாம், போர் நடக்கலாம், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பெண்மணியை திருமணம் செஞ்சு கொள்ளணும், அவங்க வந்து ஒரு பெண்மணியை ஏற்றுக்கொள்ளணும்னா கூட சண்டை போட்டு தான் ஏற்றுக்கொள்வாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ மான்கள் வந்து டிஃபரெண்ட்டு, அவங்களுக்கு வந்து சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் அதிகம், சரியா? அவங்க சிங்கத்தை விட சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு வரும்போது மான்கள் முன்னோடியாக இருக்குது. அதுதான் மனிதனோட சர்வைவல் இன்ஸ்டிங்க்டாக வளர்ந்துருக்கு. அடுத்ததாக வந்து சீக் சேஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க, பாதுகாப்பான ஒரு இடத்தை அமைச்சு கொள்வது, சரியா? ஆக்சுவலாக பாதுகாப்பான ஒரு இடத்தை எதுக்காக நம்ம வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் தான் நமக்கு வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கலாம், நம்மளோட குடும்பங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அவங்க வெளியே போனாங்கன்னா அவங்களுக்கு நோய் நொடி வரும்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
ஆக்சுவலாக இதை கேட்கும் போதே ஏதோ ஒன்று இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குழந்தைங்களை வளர்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க பிறக்குது, அவங்கள வெளியே இருந்து வளர்த்துற முடியுமா? ரோட்ல இருந்து வளர்த்துற முடியுமா? முடியாது. வீடு இருக்கணும். வீடு இருந்தால் தான் வீட்டில் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பறவைகள். பறவைகள் கிட்ட இருந்தால் இந்த ஒரு குணமே நமக்கு வருது. ஏன்னா மற்ற மிருகங்கள் கூட அதுக்குன்னு ஒரு வீடு அமைச்சிக்காது. அது இருக்கிற ஒரு இடத்த போயிட்டு அதுவே அமைச்சிக்கிட்டு அப்படியே இருந்துடும். ஒரு வீடை கட்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து பறவைகள் மூலியமாக மட்டும்தான் நடக்குது. ஸோ பறவைகளோட ஒரு குணமாக தான் நம்ம வீடு கட்டிக்கிறோம், வீட்டுக்குள்ளே வாழ்கிறோம், நம்மளோட சொந்த பந்தங்களை வந்து பாதுகாத்துக்கொள்கிறோம் நம்மளோட வீட்டுக்குள்ளேயே அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தே ஆகணும். அப்புறமா இருக்கிறது சோஷியல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து சுற்றி முற்றி இருக்கிற எல்லா ஜனங்களோடையும் ஒன்றிணைந்து வாழ்றது தான் சோஷியல் இன்ஸ்டிங்க்ட். இப்போ உதாரணத்துக்கு லியோ படத்தில் சொல்லியிருப்பாங்க, ஹைனா அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சோஷியல் அனிமல். அது வந்து தனியாக இங்கே வந்திருக்குன்னா கண்டிப்பாக யாரோ துரத்தி விட்டுருக்காங்க, அப்படி இல்லைன்னா பயந்து தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கும். அதுக்கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டியது கிடையாது, அதை நம்ம கிட்ட இருந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசியிருந்திருப்பாங்க. ஏன்னா எஸ், ஹைனா அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சோஷியல் அனிமல். அதாவது எப்படியுமே அதோட இனங்களோட மட்டும்தான் அது இருக்கும், அதோட இனத்தோட மட்டும்தான் அது வந்து ரொம்பவுமே ஒற்றுமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து ரொம்ப பயந்துடும். அதே மாதிரி தான் உல்ஃப்ஸ், அதாவது நரி, அப்படி இல்லைன்னா ஓநாய், சரியா? இதுங்களுமே வந்து ரொம்பவுமே அதோட இனத்தோடையே சார்ந்த இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும். இனத்தோடையே தான் எந்நேரமும் இருக்கும். அதுங்களுக்கு குடும்பப்பற்று அதிகம், குடும்பத்தோடையே தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப், உதாரணத்துக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுல ரொம்பவுமே முக்கியமான ஒரு உயிரினம்னா நரிகள் அப்படின்னே சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஓநாய்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மனுஷனுக்கு அந்த ஒரு குணம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. குடும்பங்களோட இணைந்து போகிறதே வந்து அவனோட அந்த ஒரு குணம் தான் அப்படின்னே சொல்லலாம், சோஷியல் இன்ஸ்டிங்க்ட் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம், நட்பு, இது எல்லாமே வந்து நரிகள் அப்படி இல்லைன்னா எஸ் ஹைனா அப்படிங்கிற அந்த ஒரு உயிரினத்தை இருந்து கூட நம்ம எடுத்துக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அதுவுமே கூட ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்புறமா வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மனுஷனுக்கு எப்படியுமே இருக்கிற ஒரு உணர்ச்சி தான். எக்ஸ்ப்ளோரிங் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குல்ல. ஆக்சுவலாக தெரிஞ்சுக்கிறத தாண்டி நம்ம நிறைய பயணம் செய்யணும் அப்படிங்கிறது தான் உதாரணத்துக்கு சரியான ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் உதாரணமாக இருக்கிறதே குரங்குகள். ஏன்னா குரங்கு வந்து ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. மனுஷனை பார்த்து கூட மனுஷன் ஒன்று பண்ணான்னா குரங்கு அதையே ரிப்பீட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம யூத் படத்தில் தளபதி சொல்லியிருப்பாரு, மனுஷங்க பண்ணுறதை வந்து குரங்கு அப்படியே வந்து ரிப்பீட்டடாக பண்ணும். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கற்றுக்கணும்னு நினைக்கும். சரியா? ஒருத்தர் வந்து புதுசாக ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னா அதை கற்றுக்கணும்னு நினைக்கும். புதுசாக ஒரு இடம் இருக்குது, காட்டுக்குள்ளேயே புதுசாக ஒரு இடம் இருக்குன்னா அதை போயிட்டு பார்க்கணும்னு நினைக்கும். அதுலேருந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும். எதுக்காக Dora புஜ்ஜியோடையே சுற்றிக்கிட்டு இருக்காங்க? ஏன்னா வந்து புஜ்ஜிக்கு நிறைய அந்த ஒரு கற்றுக்கிற திறமை இருக்குது, எக்ஸ்ப்ளோரிங் இன்ஸ்டிங்க்ட் இருக்குது. ஸோ அதனாலேயே தான் Dora வந்து புஜ்ஜியோட தெரிகிற மாதிரி காட்டிருந்திருப்பாங்க ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து இப்போ வரைக்குமே. இல்லைனா வேறு ஏதாச்சும் மிருகங்கள் கூட கூட இவங்க தெரிகிற மாதிரி காட்டியிருந்திருக்கலாம். பட் குரங்கோட காட்டுறதுக்கு காரணமே எஸ் அஃப்கோர்ஸ் அது வந்து எக்ஸ்ப்ளோரிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்பவுமே விரும்புது, ரொம்பவுமே தேடி பார்க்க ஆசைப்படுது, படிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அதுதான் மனுஷனுக்கு இருக்கிற முதல் எண் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான குணம் அப்படின்னே சொல்லலாம். அப்புறமா ரீப்ரொடக்ஷன் அண்ட் பேரண்டிங். ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்லலாம், இனத்தை பெருக்கிறது அது மட்டும் கிடையாது, அஃப்கோர்ஸ் குழந்தைகளை வளர்க்குறது. ஓகேவா? இது வந்து ரொம்பவுமே பிரபலமான ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா மிருகங்களும் வந்து அதோட குழந்தைகளை ரொம்பவுமே பொறுப்பாக வளர்த்துறாது. ஆக்சுவலாக சிங்கம், எஸ், சிங்கம் தான் இதுக்கு பெஸ்ட்டான உதாரணம். ஏன்னா சிங்கம் வந்து அதோட குழந்தைகளை ரொம்பவுமே பாதுகாப்பாகவும் வளர்க்கும். அது மட்டும் கிடையாது, வளர வேண்டிய காலகட்டங்களில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வளர்க்க ஆரம்பிக்கும். அதுக்கு என்னெல்லாம் சக்திகள் இருக்கோ, அதுக்கு என்னெல்லாம் தெரியுமோ, அது எல்லாத்தையுமே அதோட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கும். இதை தான் நம்ம மனுஷனாகவும் பண்ணுறோம். ஸோ சிங்கங்கள் கிட்ட இருந்து நான் இதுக்கு முன்னாடி இந்த ஆல்ஃபா சிக்மா பற்றிலாம் பேசும்போதே சொல்லியிருந்தேன் இல்லையா? சிங்கம் வந்து ஆல்ஃபா சிக்மான்னு இருக்கிறது வந்து வேட்டையாடுறதுனாலையோ பொண்ணுங்களை தட்டி கழிக்கிறதுனாலையோ கிடையாது. அதோட குடும்பங்களை ரொம்பவுமே அழகாக பார்த்துக்கிறனால சிங்கங்கள் கிட்ட இருந்து நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒரு திறமையை நம்ம வளர்த்துக்கணும். ஏன்னா என்னதான் இனப்பெருக்கம் செஞ்சிடலாம், ஆனால் குழந்தைகளை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அதை ரொம்பவுமே பெஸ்ட்டாக பண்ணுறது சிங்கங்கள் தான். அப்புறமா ஃபுட் சீக்கிங் இன்ஸ்டிங்க்ட், அதாவது உணவு பழக்கம். சரியா? உணவு பழக்கம்னு வரும்போது நம்ம பேஸ் தான், அதாவது கரடி வகைகள். கரடி வகைகள் வந்து எப்போவுமே சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ சாப்பிட்டாலும் அதுக்கு பத்தாது. இன்னொரு விஷயம் தான், குளிர்காலத்துக்காக அது வந்து சாப்பாடை சேமிச்சு வைக்கும். இது எல்லாமே சேமிச்சு வைக்கிறதுனா வயிற்றுக்குள்ளேயே சேமிச்சு வைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதோட குகைகளை வந்து சேமிச்சு வைக்கும். ஸோ இதே மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கு இல்லையா? நம்மளும் சாப்பாடெல்லாம் வாங்கி சேமிச்சு வைக்கிறோம், சாப்பிட்றோம், எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ இன்னும் அதிகமாக சாப்பிட்டு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுறோம் தெரியுமா? அதுதான் நம்ம கரடிகள் கிட்ட இருந்து எடுத்துக்கிற அனிமல் இன்ஸ்டிங்க்ட். அதுக்கப்புறமா இருக்கிறது டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னே சொல்லலாம். நமக்கான இடத்த நம்ம வந்து பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ மனுஷங்க அஃப்கோர்ஸ் அதை பண்ணுறது உண்டு. ஏன்னா நமக்கான சொத்து சுகம் இருக்குது, அதை வந்து நாங்கள் பாதுகாத்துக்கணும். நமக்குன்னு ஒரு ஃபோன் இருந்தாலே அதையே நம்ம பாதுகாத்துக்கணும், இன்னொருத்தன் வந்து எடுத்து பாத்திரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம் இல்லையா? முடிஞ்ச வரை ப்ரைவசி ரொம்ப எதிர்பார்க்கறது வந்து மனுஷனோட ஒரு பெரிய குணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் ஒரு முக்கியமான மிருகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டைகர், அதாவது புலி. ஆக்சுவலாக வந்து புலி அதுக்கான ஒரு இடம் இருக்குன்னா, அதுக்கான ஒரு சாம்ராஜ்யம் இருக்குன்னா அது ரொம்பவுமே பாதுகாத்து வச்சுக்கிறோம். காட்டுக்குள்ள கூட அதுக்குன்னு ஒரு பகுதி சாம்ராஜ்யமா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடிக்கடி இந்த சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை போறதே வேற எதுக்கும் கிடையாது, சாம்ராஜ்யத்துக்காக அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ புலிகளோட ஒரு முக்கியமான வகைனா நம்ம மனுஷங்க நம்மளோட உரிமைகளை வந்து பாதுகாத்துக்கிறது. ஸோ உரிமைகளை பாதுகாக்கிற ஒவ்வொரு மனிதனுமே புலி தான். அப்புறமா இன்ஸ்டிங்க்ட் ஆஃப் பிளே, ஆக்சுவலாக வந்து விளையாடுறது. விளையாட்டுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்ச ஒரு உயிரினம்னா யாரு? நாய்கள். அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். மனுஷங்க கூடயா இருக்கட்டும், நாய்கள் கூடயவா இருக்கட்டும், பூனைகள் கூடலாம் விளையாடும். அது வந்து பூனைகளை சாப்பிடும் அப்படின்னு நிறைய படங்கள்ல கார்ட்டூன்ஸ்ல காட்டினதுக்கு அதுங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு தான், விளையாடிக்கிட்டே இருக்கும். பட் பூனை வந்து ரொம்பவுமே கடுப்பேற்றுற ஒரு இனம். அவன் வந்து கடுப்பேற்றும் போது இவன் டென்ஷன் ஆகி கடிச்சிருவான், அவ்வளோதான். ஸோ ஆக்சுவலாக நாய்களாக இருக்கட்டும், குட்டி குட்டி சிங்கங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப விளையாட ஆசைப்படும். அதுவுமே கூட நம்மளோட மனுஷங்களுக்கு ஒரு மிருகங்களோட உணர்ச்சியாக இருக்கிற ஒன்று, ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னே சொல்லலாம். அப்புறமா வந்து ஸ்டேட்டஸு, ரெக்கக்னிஷனு, இது எல்லாத்துக்காகவும் சண்டை பிடிக்கிற ஒருத்தன், சரியா? ஸோ ஸ்டேட்டஸ் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னே சொல்லுவோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு இருக்கிற பெருமையை வந்து நம்ம இன்னும் எடுத்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நமக்கு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நம்ம இன்னும் பெருமையாக காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். உதாரணத்துக்கு இந்த சேவல் இருக்குது தெரியுமா? சேவல், இந்த சண்டை சேவல். ஸோ சண்டை சேவல் வந்து அதிகமாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். எதுக்காகன்னா தோக்குற சேவல் வந்து ஆக்சுவலாக ஒன்று வீழ்ந்துரும், அதாவது விழுந்துரும், அப்படி இல்லைன்னா செத்துரும். ஓகே, அதுக்கப்புறமா நான் தான்டா பெரிய ஆளு அப்படின்னு ஜெயிக்கிற சேவல் காட்டிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஆடுகளம் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. இன்னொரு விஷயம் தான் கொரில்லாஸ். கொரில்லாஸ் வந்து சண்டை போட்டதுக்கு அப்புறமா அதோட மார்பு பகுதியில் செம்மையாக அடிச்சுக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்னோட செஸ்ட்டு தாண்டா இருக்கிறதுலையே மஸ்கியூலனான செஸ்ட்டு அப்படிங்கிறத காட்டி இருக்கிற எல்லா ஆம்பளைங்களையுமே வந்து கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கும். நான் தாண்டா பெரிய ஆளு, நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு காட்டுறதுக்காகவே அடிச்சுக்கிட்டு சாகும் அந்த ஒரு கொரில்லாஸ். அப்படி இல்லைன்னா எஸ் அஃப்கோர்ஸ் கொரில்லாஸ் குரங்குகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுங்களுக்கு வந்து இந்த ஒரு பழக்கம் இருக்குது. பட் குட்டி குட்டி குரங்குகளுக்கு இந்த பழக்கம் இல்லாததுக்கு காரணம் வந்து அவன் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்ப்பான். இந்த ஒரு கொரில்லா அப்படிங்கிறவன் வந்து இருக்கிற இடத்துலயே நான் தாண்டா, நான் தான், நான் தான், நான் தான்னு சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அதனால அவன் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரி 9 அனிமல் இன்ஸ்டிங் பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் தாண்டி நிறைய இன்ஸ்டிங்ஸ் இருக்குது. அது வந்து சில இடங்கள்ல ட்ரிகர் ஆகும், சில இடங்கள்ல ட்ரிகர் ஆகாது. உதாரணத்துக்கு இப்போ வந்து இந்த மதராசி படத்தில் நம்மளோட சிவகார்த்திகேயனுக்கு வந்து நாய் மாதிரியான ஒரு உணர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. மோப்பம் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது சும்மா ஒரு துணி எடுத்து மோப்பம் பிடிச்சி போகிறது கிடையாதுங்க. ஆக்சுவலாக அவரே வந்து ஒரு நாய் மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது உணர்ச்சிகள் வரும். இந்த உணர்ச்சியை வச்சே அடுத்து இதுதான் நடக்க போகுது, அடுத்து இதை தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத காட்டியிருந்திருப்பாங்க. ஸோ இதே மாதிரி சில பல அனிமல் இன்ஸ்டிங்ஸ் வந்து நமக்குள்ளேயே தான் இருக்கும். பட் சில இடங்கள்ல தான் ட்ரிகர் ஆகும். அதாவது சில இடங்கள்ல அழுத்தம் கொடுக்கும்போது அது வெளியே வர ஆரம்பிக்கும், ரொம்ப அதிகமாக வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா சேஃப்டி இன்ஸ்டிங்க்னு, அது வந்து அதே இடத்துல தான் இருக்குது. ஆனால் ஒருத்தன் வந்து அடிக்கும் போது தான் நமக்கு தடுக்கணும்னு தோணும். அதே மாதிரி தான் அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக நமக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். அதை நம்ம கம்ப்ளீட்டாக உணர்ந்துட்டோம்னா, சிவகார்த்திகேயன் மாதிரி எனக்கு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் இருக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக உணர்ந்துட்டோம்னா அஃப்கோர்ஸ் தேவையான இடங்களை நமக்கு நாமளே கண்ட்ரோல்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் போகலாமா? ஓகே, ஸோ இன்னைக்கு ஃபேஷன் பகுதியை ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு ஃபேஷனில் நம்ம பேச போகிறது ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஒன்று. செக்டு ஷர்ட்ஸ் பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம், பிளெயின் ஷர்ட்ஸ் பற்றியும் நம்ம நிறைய பேசிட்டோம். உதாரணத்துக்கு பிளெயினையும் செக்கையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபேஷன் உருவாக்குறதுனா என்ன மாதிரியான ஃபேஷன்லாம் உருவாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ஃபேஷன் கிடையாது, ஃபேஷன், சரியா? இன்னும் வர வர அன்பான சொந்தங்கள் மாதிரி. ஓகே, ஆக்சுவலாக வந்து செக் அப்படிங்கிறது ரொம்பவுமே சூப்பரான ஒரு ஸ்டைல். அதில் இருக்கிற டிஃப்ரென்ஷியேட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கலர்ஸ் அப்படின்னு வரும்போது, பிளெயின் கலர்ஸ் அப்படின்னு வரும்போது அது ரொம்பவுமே உடம்புக்கு ஒன்றிணைந்து போய்கிட்டு இருக்கும். அதனால் உங்களோட உடம்புல இருக்கிற அந்த ஒரு ஷேப்போ அப்படி இல்லைன்னா அங்கே இங்கேன்னு கிராக்காக இருக்கிறதோ ஒன்றுமே தெரியாது. ஸோ நீங்கள் குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, ஒரு ஷேப்போட காட்டும், ஸ்ட்ரெயிட்டாக காட்டும். ஏன்னா கலருமே கூட ஒரு தனி கலர் தான். அந்த தனி கலரை பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் ஃபீல் ஆகாது. பட் செக் செக்னு வரும்போது ஒன்று நீங்கள் மஸ்கியூலராக இருந்தீங்கன்னா அதையும் மாசாக காட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குண்டாக இருந்தீங்கன்னா அதையுமே கூட கொஞ்சம் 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 அசிங்கமாக காட்டும். இன்னொரு விஷயம் தான், நீங்கள் ஒல்லியாக இருந்தீங்கன்னா அதையுமே கூட கண்டிப்பாக காட்டும். ஸோ இந்த மாதிரி செக்குக்கும் வந்து பெரிய டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. ஆனால் செக்கையும் பிளெயினையும் சேர்த்து வைக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலே காட்டும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது of course layers. So layers அப்படின்னு வரும்போது நிறைய பேர் பண்ணுறது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்கும், புரிஞ்சுக்கோங்க, சூப்பராகவே இருக்கும். ஒரு பிளெயின் கலர் டிஷர்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி அதே கலர் பேட்டர்னில் தான் செக்டு ஷர்ட் எடுக்கணும். ஆனால் இந்த செக்டு ஷர்ட்டை வந்து முடிஞ்ச வர ஒரு பெரிய செக்காக எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே இந்த இந்த செக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கோம் இல்லையா? பாக்ஸ் செக்காக இருக்கலாம், ஸ்ட்ரைப் செக்காக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய செக் பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுலேயே ரொம்பவுமே பெரிய செக் ஷர்ட்ஸ் எடுங்க. மெட்டீரியலாக இருக்கலாம், இல்லைனா ஷர்ட் நீங்கள் வாங்கும்போதே பெருசாக எடுக்கிறீங்களா இருக்கலாம், சூப்பர் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதை வந்து உள்ளே உடுத்த வேண்டியது ஒரு பிளெயின் டிஷர்ட். உள்ள ஒரு பிளெயின் டிஷர்ட்டை போட்டுட்டு மேலே ஒரு செக் ஷர்ட்டை போடும்போது அதோட லேயரே பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பல இடங்களில் உள்ளே போடுற டிஷர்ட்டை white colour T-shirt use பண்ணிங்கன்னா இன்னும் மாசாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியனாகவே சொல்லலாம். ஆனால் நான் சொல்கிறது வந்து முடிஞ்சால் உங்களோட ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கலர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி எல்லா கலருமே வந்து எல்லாருக்குமே சூட் ஆகாது. ஸோ சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. பட் ஒரு ஒயிட் டிஷர்ட்டுக்கு செக்டு ஷர்ட் லேயராக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இருக்கிறது பிளெயின் அவுட்லைன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக நீங்கள் ஷர்ட் வந்து ஃபுல்லாக செக்டாக தான் போட போகிறீங்க. பட் சில பல இடங்களில் பிளெயின் கலரில் ஒரு அவுட்லைன் யூஸ் பண்ண போகிறீங்க. இதுக்கு நீங்கள் டார்க் கலர்ஸ் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். பிளாக்கே யூஸ் பண்ணாலும் சூப்பர் தான். ஸோ எந்தெந்த இடத்துல அவுட்லைன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஷர்ட்டோட இந்த ஒரு பட்டன் ஸ்ட்ராப் இருக்கு இல்லையா, இந்த பட்டன்ஸ் போடுற அந்த ஒரு லைன் இருக்குது தெரியுமா, அதுக்கு ஒரு லைன் யூஸ் பண்ணலாம். அப்புறமா வந்து காலரோட இந்த போர்ஷன் இருக்குது தெரியுமா, காலரோட உள்ளே வர்ற போர்ஷன் இருக்குது தெரியுமா, அதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறமா வந்து ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் லாங் ஸ்லீவ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸ்லீவோட உள்ளே யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்லீவை உள்ளே ஃபுல்லாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஸ்லீவ் மடிக்கும் போது மேலே அதோட ஸ்ட்ரைப் மட்டும் தனியாக தெரியும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலாக உங்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா உங்களுக்கு ஷர்ட்டோட எண்டில் பார்டரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து உங்களோட ஷர்ட்டில் பாக்கெட் வச்சுருக்கீங்களா, பாக்கெட்டோட அந்த ஒரு மேலே ஸ்ட்ராப் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு ஸ்ட்ராப்பு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேஷனாக கொண்டு வரலாம். சூப்பராக இருக்கும், சேஞ்சாக இருக்கும், பட் பார்க்க ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஃபேஷனில் ரொம்பவுமே முக்கியங்க. அதுக்கப்புறமா ஹைலைட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஹைலைட்ஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு காலரில் வைக்கலாம், இந்த ஒரு லைனில் வைக்கலாம், ஸ்லீவ் லைனில் வைக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஒரு போர்ஷனை நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு பிளெயின் கலரில் மாற்ற போகிறோம். மற்ற எல்லாமே வந்து செக்டு ஷர்ட்டாக இருக்க போகுது. இதுக்கு உதாரணத்துக்கு சூப்பராக இருக்கிறது நம்மளோட ரஜினி முருகன் படத்தில் இருக்கிற ஸ்டைல்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ரஜினி முருகன் படத்தில் ஆவி பறக்கும் டீ கடைன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டில் வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஷர்ட்ஸ் தான் கொடுத்துருந்துருப்பாரு. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட்டு அப்படி இல்லைன்னா செகண்ட் ஷர்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு போர்ஷன் இருக்குது தெரியுமா, ஷர்ட்டோட முன்னாடி போர்ஷன் இருக்குது தெரியுமா, அந்த ரெண்டு போர்ஷன் மட்டும்தான் செக்டாக இருக்கும். மற்ற எல்லாமே பிளெயினாக இருக்கும். இந்த லைனு, காலரு, ஸ்லீவ்ஸு, பின்னாடி எல்லாமே வந்து பிளெயின் கலராக இருக்கும். இந்த ரெண்டு போர்ஷன் மட்டும் ஒரு மாதிரி செக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு லைட் கலரோட ஒரு டார்க் கலராக யூஸ் பண்ணலாம்.
சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அஃப்கோர்ஸ் இந்த ஒரு மேலே போர்ஷன் இருக்குது தெரியுமா, செஸ்ட்டோடு இருக்கிற இந்த மேலே போர்ஷன் இருக்குது தெரியுமா, அப்படி இல்லைன்னா ரொம்ப ஷோல்டர் போர்ஷனை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு 2012 வந்து இந்த ஒரு ஃபேஷனை ட்ரை பண்ணாங்க. ஷோல்டர்ஸ் மட்டும் வேறு கலரில் இருக்கும், மற்ற எல்லாமே ஒரே கலரில் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபுல்லாக செக் ஷர்ட் எடுத்துக்கிட்டு ஷோல்டர்ஸை மட்டும் ஒரு பிளெயின் கலர் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு பிளெயின் ஷர்ட் எடுத்துக்கிட்டு ஸ்லீவ்ஸை மட்டும், கைகளை மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு செக் ஷர்ட்டாக யூஸ் பண்ணலாம். இதுவுமே கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி நீங்கள் ஸ்லீவ்ஸை யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்லீவோட கப்பை மட்டும் நீங்கள் ஒரு பிளெயின் கலராக யூஸ் பண்ணிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபோல்ட் பண்ணும்போது, மடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மடிச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதே மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா ஃபுல்லாக காலர்ஸையும் இந்த ஒரு போர்ஷனையுமே மட்டுமே நீங்கள் வந்து பிளெயின் கலரில் யூஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக செக் ஷர்ட்ஸாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் யூஸ் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா துணி வாங்கணும். துணி வாங்கிட்டு போயிட்டு டெய்லர்கிட்ட கொடுக்கணும். டெய்லர் தான் தச்சு கொடுப்பாரு. ஸோ டெய்லருக்கு நீங்கள் கிளியராக சொல்லணும். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு கஷ்டமான ப்ராசஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டெய்லர் கூட பேசுகிறது ரொம்ப கஷ்டம் எனக்கு தெரியும். பட் ஸ்டில் நீங்கள் ஒரு நல்ல டெய்லர் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ஷர்ட்ஸ் உங்களுக்கே தச்சு எடுத்துக்கலாம். பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தைக்கிறதுக்கு இப்போ போகிறது ஒரு 1100 அப்படி இல்லைன்னா 1200 தான். 1100லேருந்து 1600 வரையும் தான் போகுது. மெட்டீரியல் உங்களுக்கு வந்து 700 to 800க்குள்ளே வாங்கிக்கலாம். ஒரு 2000க்குள்ளே, ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே ஒரு ஷர்ட்டை உங்களுக்கு அழகாக தச்சு எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி நீங்கள் அந்த டெய்லர்மேட் ஷர்ட்ஸ்லாம் போடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஆட்டிடியூட் ஆரம்பிச்சிடலாமா? ஸோ ஆட்டிடியூடில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பேஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ பேஷன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் நிறைய இடங்களை தேடியும் பார்த்தேன். எனக்குமே கூட என்னோட உள்ளுணர்ச்சிக்கு தோணுன ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா பேஷன் அப்படிங்கிற விஷயம் பல இடங்கள்ல பறந்து கிடக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து இந்த குப்பாள்றது அப்படிங்கிறதே ஒரு வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் சுத்தமாக வச்சுக்கிறது அப்படி ஒரு ஃபேஷன்? ஓகே, சுத்தமாக வச்சுக்கிறது ஒரு பேஷன் அப்படின்னு சொல்லலாமே. குப்பாள்றது வந்து ஒரு வேலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது ஒரு தொழில், அப்படி இல்லைன்னா அது ஒரு கடமை, அப்படி இல்லைன்னா இல்லை அவரோட வாழ்க்கையே வந்து இதுலேயே போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தப்பு. அவர் வந்து சுத்தமாக வச்சுக்கிறாரு. உங்களையும் சரி, உங்களோட நாட்டையும் சரி, உங்களோட வீதியையும் சரி சுத்தமாக வச்சுக்கிறாரு. அதுதான் பேஷன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 9 to 5 job பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த 9 to 5 job வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜாபாக இருந்துச்சுன்னா 3.5 மாதத்துக்கு மேலே பண்ணுவீங்க. இதுவே பிடிக்காத ஜாபாக இருந்துச்சுன்னா 3 மாதம் தான் அந்த ஒரு ஜாபை மேக்ஸிமம் பண்ணுவீங்க. 3.5 மாதத்துக்கு மேலே பண்ணுவீங்கன்னா அதுக்கப்புறமா விலகிடுவேனா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இல்லை, 1.5 வருஷம் 2 வருஷம் அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அது பிடிச்ச ஜாபாக இருக்கும், அதில் வந்து ஒரு பேஷன் இருக்குது.
புரியுதா? அது ஒரு மார்க்கெட்டிங் ஜாபாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தண்ணி கேன் போடுற ஜாபாக கூட இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அதில் ஒரு பேஷன் இருக்குது. ஆக்சுவலாக பேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு தொழிலையோ அப்படி இல்லைன்னா அந்த ஒரு வாழ்க்கையையோ அப்படி இல்லைன்னா அந்த ஒரு வேலையையோ செய்கிறதுக்கான காரணம். ஓகே, ஒரு காரணம் இல்லாமல் நீங்கள் வாழ மாட்டீங்க. நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இப்போ உங்களோட குடும்பம் தான் நீங்கள் வாழ்கிறதுக்கான காரணம்னா அது வந்து காரணமே கிடையாது, அது உங்களோட வாழ்க்கையோட பொறுப்பு. ஓகே, என்னோட குடும்ப பொறுப்பு தான் என்னோட வாழ்க்கையோட காரணம்னா ஓகே, குடும்ப பொறுப்பை வந்து நான் ஒரு காரணமாக வச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிச்சி பண்ணுறீங்கன்னா, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அதுக்கான காரணம் தான் பேஷன். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, தண்ணி கேன் போடுறவர் வந்து தண்ணி கேன் போடுறதே பேஷனாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். தண்ணி கேன் போடுறதுல இருக்கிறது என்ன பேஷன் இருக்குது? ஆனால் இருக்குது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் தண்ணி கேன் போடுற ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து பெண்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவருக்கு வந்து பெண்களை சைட் அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பேஷன். ஓகே, ஸோ அதுதான் ஆக்சுவலாக பேஷனுக்கும் சாதாரணமாக பண்ணுற வேலைக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதுக்கு வாழணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் தான் பேஷன். நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஆக்டராக இருக்கலாம், நீங்கள் ஒரு சிங்கராக இருக்கலாம், நீங்கள் ஒரு டான்ஸராக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா நீங்கள் ஒரு பைலட்டாக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு டிராயிங் பண்ணுற ஒரு நபராக இருக்கலாம். சாதாரணம்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அதுவுமே கூட ஒரு சூப்பரான வேலை தான். அப்படி இல்லைன்னா வுட் கிராஃப்ட், அதாவது பலகைகளை வச்சு செய்கிற வேலைகளாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்ஸ் வச்சு செய்கிற வேலையாக இருக்கலாம், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ணுறாங்கன்னா, ஒரு காரணத்தோடு பண்ணுறாங்கன்னா அதுதான் பேஷன். ஸோ பேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில் ரொம்பவுமே முக்கியம். ஏன்னா நீ வாழ்கிறதுக்கான காரணமே பேஷன் தான்டா, அதுக்கப்புறமா தான் எல்லாமே அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ளே. இன்னைக்கு எடுத்துக்காட்டில் இருக்கிறது அர்னால்ட். அவரோட ஃபுல் பேர் எனக்கு வராது, சங்வர் சஞ்சில்வர் ஸ்டாச்சர் வராது. அர்னால்டு அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவரோட எல்லா அச்சீவ்மெண்ட்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து அவர் பிரபலமாக எல்லாருக்குமே தெரியும். ஒரு சூப்பரான பாடி பில்டர். அவரோட பாடி, அவரோட ஃபிசிக்ஸ் பார்த்து தான் நிறைய பேர் இப்போ உருவாகிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லெஜெண்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து அவர் தான் ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு பாடி பில்டர், எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ரொம்ப பிடிச்ச ஒரு பாடி பில்டர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவரோட வாழ்க்கையிலேருந்து எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறதுக்கு இருக்கிறது, ஹெல்த்தியாக இருங்க, முடிஞ்ச வர உங்களோட உடம்புக்கு நீங்கள் அன்பு செலுத்துங்க. அப்போ வந்து வாழ்க்கையும் சரி உலகமும் சரி உங்களுக்காக அன்பு செலுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வரிசையாக கொண்டு வந்திருக்கிறேன். டைப் பண்ணும்போதே எனக்கே கை நடுங்கிருச்சு. ஸோ அதனால் அதையுமே சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம், ஓகேவா? ஸோ உலகத்திலே ரொம்ப முக்கியமான மிஸ்டர் ஒலிம்பியா அப்படின்னு சொல்கிறத 7 வாட்டி ஜெயிச்சிருக்காரு. 1970, 71, 72, 73, 74, 75, அதுக்கப்புறமா 80ல் 5 வருஷம் கழிச்சு சர்ப்ரைஸாக கம்பேக் குடிச்சு ஜெயிச்சிருக்கிறாரு. அப்போது எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டாங்கன்னா, 5 வருஷம் கழிச்சு திரும்பவும் வின்னரா, வின்னர், ரன்னர் அப் கூட கிடையாது, வின்னரா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்கு. ஒரு சூப்பரான அச்சீவ்மெண்ட். கிட்டத்தட்ட 7 வருஷம் 7 தடவை வின் பண்ணியிருக்கிறாரு மிஸ்டர் ஒலிம்பியா. அதுக்கப்புறமா மிஸ்டர் யூனிவர்ஸ், ஆக்சுவலாக யூனிவர்ஸ்லேயே பெஸ்ட்டான பாடி அப்படிங்கிறத 3 வாட்டி ஜெயிச்சிருக்காரு. IFBB mister யூனிவர்ஸில் 1968, 69, 70 3 வாட்டியுமே அவர் தான் வின்னர், ரன்னர் அப்லாம் கிடையாது. ஓகே, அதுக்கப்புறமா நப்பா அப்படின்னு சொல்லப்படுற மிஸ்டர் யூனிவர்ஸில் வந்து national amateur body builders association, NABBA அப்படிங்கிறது வந்து நேஷ்னல் அமெச்சர் பாடி பில்டர் அசோசியேஷனில் வந்து 1967, 68, 69, 70. ஓகே, அதில் ஃபர்ஸ்ட் 67 எடுத்தது அமைச்சர் தான். அதுக்கப்புறமா ரொம்பவுமே ஆக்ரோஷமாகி ரொம்பவுமே இதுக்கு மேலே நம்மெல்லாம் வந்து அமைச்சராக இருக்கவே கூடாதுன்னு ப்ரொஃபஷனல் சாம்பியன் தான் அடுத்த 3 வாட்டியும் ஜெயிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அதர் நோட்டபிள் டைட்டில்ஸ் அப்படின்னு நான் எடுத்து வச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. 1965 மிஸ்டர் ஜூனியர், ஓகே, மிஸ்டர் யூரோப்பில் வந்து ஜூனியர் வச்சிருக்கிறாரு. ஜூனியரில் ஜெயிச்சிருக்கிறாரு மிஸ்டர் யூரோப்பில். ஓகே, 1965. 1966 மிஸ்டர் யூரோப் வின்னர். ஓகே, 1966 இன்னொரு வாட்டி அதே இடத்துல இன்டர்நேஷ்னல் பவர் லிஃப்டிங் சாம்பியன், அதாவது அந்த ஒரு டெட் லிஃப்டிங், ஓகே, டெட் லிஃப்டிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ண ஒரு சாம்பியன். அதுக்கப்புறமா 1968 மிஸ்டர் இன்டர்நேஷ்னல், 1969களில் IFBB mister world. Okay, so இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும்போது கேப்பில் போயிட்டு இன்னும் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஸோ பாடி பில்டர்ஸுக்கு வந்து இவர் ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்கு காரணம், பாடி பில்டிங் அப்படிங்கிறது ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து உணர வச்ச ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாடி பில்டிங் அது வரைக்குமே மக்களுக்கு உடம்பை செய்யணும், உடம்பை அழகாக வச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா உடம்பை வந்து ரொம்பவுமே இதாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் ரானின் கால்மன் அப்படின்னு சொல்லப்படுறவருமே கூட எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்காரு. ஆனால் ஆர்னால்டு வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா படங்கள் கூட நடித்து பாடி பில்டிங் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு ஸ்போர்ட்ஸ். மக்கள் வந்து கிரிக்கெட்டு, இந்த பேட்மிட்டனு, ஹாக்கி இது எல்லாமே விளையாடுறாங்க. பட் பாடி பில்டிங்கை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸாக பார்க்காம ஒரு மனுஷனை கொலை பண்ணுறது அப்படிலாம் மனுஷனோட வாழ்க்கையில் பிரச்சனை கொண்டு வரதா மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை, அதுவுமே பேஷனபிளாக கொண்டு வாழ்க்கையில் காரணம். ஓகே, பேஷனபிளாக கொண்டு போகக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் நம்மளோட ஆர்னால்டு அவர்கள் ட்ரெண்ட் ஆனார். அதனால தான் ஆர்னால்டை எல்லாருமே லெஜெண்டாக பார்க்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம். அதனால் வந்து ரொம்பவுமே முக்கியமான விஷயங்களை கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில் ரொம்பவுமே சூப்பரான சில பல விஷயங்கள் பேசியிருந்தேன். உங்களுக்குள்ளே இருக்கிற அனிமல் இன்ஸ்டிங்க்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னா அது என்னன்னு தெரியணும். அதுக்காக தான் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருந்தோம். புதுசாக ஸ்டைல்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். பேஷன் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கும் சாகாமல் இருக்கிறதுக்கும் காரணம் தேவை இல்லையா? அந்த காரணத்தை மறந்துடாதீங்க. ஆர்னால்ட் மாதிரி உலகத்துக்கு ஒரு சாதனையாளராக ஒரு லெஜெண்டாக வாழ்ந்துட்டு செத்து போயிருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு கிளம்ப போகிறோம். இன்னொரு நாள் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சல்மான். போயிட்டு வாங்க. டாடா.